இவங்கெல்லாம் ஆந்திர நாட்டிலிருந்து எப்படி எதுக்காக இங்கே வந்து இப்படி ஒரு கிராமத்தை அமைச்சாங்க அப்படிங்கிறத பற்றி நான் பல நாள் யோசிச்சிருக்கேன். நான் வந்து ஒரு கவுண்டர் வீட்டு கல்யாண நிச்சயார்த்தத்துக்கு போயிருந்தேன். அவங்க வந்து அவங்களுடைய தாய்மொழி கன்னடம். அந்த நிச்சயார்த்த நேரத்தில் பாக்கு, அதாவது வெத்தலை மாற்றுறது அப்படின்னு சொல்கிறது, வெத்தலை மாற்றியாச்சுன்னா நிச்சயம் பொண்ணு நிச்சயார்த்தம் ஆகிட்டுதுன்னு அர்த்தம். அதுக்கு முன்னால் அந்த நேரத்தில் சரி ஆரம்பிக்கலாமா நிச்சயார்த்தத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, ஒரு கவுண்டர், ஒரு வயசானவர், ஒரு உலக்கை எடுத்துகிட்டு போய் வாசலில் நின்றுட்டார். வாசலில் நின்றுட்டு ஒரு மூணு தடவை சத்தம் போட்டு சொல்கிறார், துலுக்க ராஜா வாரான், துலுக்க ராஜா வாரான், துலுக்க ராஜா வாரான்னு சொல்கிறார். எனக்கு இது ரொம்ப புதுசாக இருந்தது. நான் என்னுடைய பாட்டிகிட்ட அதை சொன்னேன். நான் இப்படி அவங்க சொன்ன அந்த அந்த கவுண்டர் வீட்டு கல்யாணம் நிச்சயார்த்தத்தில் அப்படி ஒரு கவுண்டர் ஒரு உலகையை தூக்கி வச்சுட்டு அப்படி சொல்கிறார் பாட்டி அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் பாட்டி சொன்னாங்க, தெலுங்கங்க, அதாவது நாங்கள் எப்படி ஆந்திராவிலிருந்து புறப்பட்டு வர்றதுக்கு காரணமே அந்த துலுக்க ராஜாவும், அந்த துலுக்க ராஜாவுக்கு நம்முடைய ஜாதியில் அவன் ஒரு பொண்ணை கேட்டு வந்து அது நாம் வந்து முடியாதுன்னு சொல்ல முடியாமல் பூ கட்டி பார்த்து அந்த பூ வந்து வெள்ளைப்பூ கொடுக்கு. அவங்க வந்து அவங்களுடைய குலதெய்வதையை நினச்சி என்ன செய்யன்னு கேட்குறாங்க, குடுன்னு வருது. இது அவங்களால ஜீரணிச்சிக்க முடியல. ஆனால் அதே சமயத்தில் ஒரு தெய்வ இது வந்து ஒரு கட்டளை, சரின்னு சொல்லி ஒப்புக்கொள்ளப்படுது. அப்புறம் வந்து பல்லக்கு வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் அவங்களுடைய அரண்மனையினுடைய அந்த ஒரு பகுதியில் விஸ்தாரணமாக ஒரு பெரிய கொட்டகையெல்லாம் போட்டு அங்கே விருந்தெல்லாம் இவங்களுக்கு கொடுக்கப்படுது. அப்போ தான் அந்த விருந்து கொட்டகைன்னு ஒரு மூலையில் ஒரு கூடை, பெரிய கூடை கவுத்தி வச்சிருக்கு. அதை இவர்கள் தற்செயலாக திறந்து பார்க்க அதில் வந்து ஒரு பசுமாட்டு தலை இருக்க, அழகா நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த விருந்தில் இந்த பசுமாட்டினுடைய மாமிசத்தில் நமக்கு விருந்து படைக்காங்க போல் இருக்கே, என்ன செய்யறது, நாம் வந்து ஒப்பு கொண்டு வந்திருக்கோம், இது என்ன செய்யன்னு தெரியல இவங்களுக்கு.
வேறு தப்பிச்சு போகிறத தவிர வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பெரிய அந்த குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்த பல பேர், ஆக பத்து பத்து இரநூறு பேர் அங்கிருந்து கிளம்புறாங்க. ராத்திரியோடு ராத்திரியாக கிளம்புறாங்க. அப்படி கிளம்பி வந்து ரொம்ப, அதாவது எங்கேயாவது இருந்தால் நதி தீரங்களில் இருந்தால் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காடு வழியாக வந்து இங்கே வந்து ஒரு கரிசல் ஒரு காட்டில் வந்து தங்கி, அப்புறம் இங்கே வந்து இந்த கிராமங்கள் எப்படி அமைக்கிறாங்க, அமைஞ்சது கிராமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதான் அந்த நாவலில் சொல்லப்படுது. இந்த நாவலுக்கான மற்ற கதைகள் எல்லாமே எங்களை பற்றிய, எங்கள் மூதாதைகளை பற்றிய நாட்டுப்புற கதைகள் இருக்கு இல்லையா, அந்த பாரம்பரிய வம்சாவளி கதைகள், அந்த கதைகளை எல்லாம் கேட்டு அந்த நாட்டுப்புற கதைகளின் அடிப்படையில் தான் இந்த கோபல்ல கிராமம் பிறந்த ஒரு கதை.
அந்தமான் நாயக்கர் ஒரு தியாகியின் பார்வையில் விடுதலை இந்தியாவின் அவலத்தை தொட்டு காட்டுவது. கிரா ஒரே நேரத்தில் படைப்பாளி, அதே நேரத்தில் தொகுப்பாளி. நாட்டுப்புற கதைகளில் இல்லாததா என்பதுதான் அவர் டிகேசி என்ற வார்த்தைக்கு அடுத்து உச்சரிக்கும் வார்த்தை கோலம்.
டிகேசி வீட்டு அவரோட நான் பழகும்போது ஒரு இருபது வயசு இருக்கும் எனக்கு. வயசான ஆளாக நினச்சேனா அப்படின்னு டிகேசினுடைய பிஏ சொன்னார். என்ன முதல்ல முதல்ல அவர் சந்திக்கும் போது உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டார். நான் வந்து கிருஷ்ணராமானுஜன் சொன்னேன். கிருஷ்ணராமானுஜன் பேர் வரல, ஜாதி பேர் வரல. அப்புறம் அவர் இன்னொன்று கேட்டிருக்கலாம், உங்கள் தாத்தா பேர் என்னன்னு கேட்டிருக்கலாம். நான் சொன்னால் நாராயணப்ப நாயக்கர்னு சொல்லியிருப்பேன் இல்லையா? அப்போ நாயக்கர் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். நான் ஒன்றும் சொல்லாததுனால அதுக்கப்புறம் அவர் என்ன நினச்சாருன்னா, இவர் வந்து நாயுடுவாக இருப்பாருன்னு தான் அவரை யூகம் பண்ணிட்டு வாங்க நாயுடு வாழ் அப்படின்னு தான் சொல்லுவார். நாயுடு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு செக்ரட்டரிட்டே கேட்பார். நாயுடுவா அது யாரு நான் அவர் முழிப்பார். என்ன நம்ம நாயுடு தெரியாதா என்ன பேரை சொல்லி சொல்லி. அப்புறம் அவர் தான் சொன்னார், உங்களுக்கு நீங்கள் நாயுடு வாழா அப்படின்ப்பா, ஐயா இப்போ சொல்லி தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொன்னார். அவங்களாம் இந்த ராஜூஸ், பலராம் ராஜா, அந்த ராஜா, இந்த ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ராஜா வாழ் வரல. அப்புறம் முதலியார் இருக்கு இல்லையா, முதலியார் இல்லை பிள்ளை, பிள்ளை வந்து முதலியார் ஆறு தானே சேர்க்கணும், பிள்ளையார் வாழ் அப்படின்னா சரி வராது. அதை பற்றி கூட நம்ம அவருடைய பையன் தீபன் வந்து தீத்தாரப்பன் தீபன் தீத்தாரப்பன் வந்து இப்படி ஒரு வேடிக்கையாக வந்து பிள்ளைவாழை பற்றி பிள்ளையார் வாழ் உங்க பிள்ளையார் வாழ்னு சொல்லிட்டு எல்லாரும் சிரிப்பாங்க.
வெளிப்படையாக பேச பலரும் பயப்படும் நாட்டுப்புற பாவியல் கதைகள் உட்பட பல்வேறு நாட்டுப்புற கதைகளை தொகுத்தளித்தார். தனது வட்டார வழக்கு எழுத்துமுறை புரியவில்லையே என்ற கல்லூரி மாணவர்களின் கேள்வியால் உந்தப்பட்டு கரிசல்காட்டு வட்டார வழக்கு அகராதியை தொகுத்து அளித்தார். கரிசல்காட்டு கடிதாசி என்ற கட்டுரையில் கதை சொன்னார். தான் எழுதிய கடிதங்களை தொகுத்து கடித இலக்கியம் வழங்கினார். கிராவின் நாட்குறிப்பு என்று நாட்குறிப்பு வடிவத்தையும் கையாண்டார். நவீன உலகமான திரைப்பட உலகத்தோடும் உறவாடினார்.
இப்போ என்னுடைய எழுத்துக்கள் சினிமாவுக்கு எதெல்லாம் போயிருக்கு அப்படின்னா அது ஒரு பட்டியல் போடலாம். அப்புறம் கதையாக முழுசாக எது போயிருக்கு அப்படின்னா கரண்ட்டு அப்படிங்கிற ஒரு கதை. அப்புறம் கிடை. கிடை வந்து விவசாயிகளுக்கு இந்த சில கால்நடைகள் வீட்டுக்குள்ளே வளர்க்குற கால்நடைகள், வீட்டுக்கு வெளியே வளர்க்குற கால்நடைகள் இருக்கு. இந்த செம்மறி ஆடுகள், வெள்ளாடுகள், இதுகளெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே பிடிக்காது. அவ்வளவு கிடைன்னா நிறைய ஆடுகள் இருக்கும். அப்போ வந்து அது வெளியே தான் வந்து அதை வளர்க்க முடியும். நிலத்தில் நிலத்தில் எந்த நிலத்தில் ராத்திரி அது உட்கார்ந்துருக்கோ அந்த நிலம் வந்து நல்லா விளையும். அதாவது வந்து அது அதனுடைய சிறுநீர், அதனுடைய சாணி புழுக்க போடுறது இல்லையா, அது.